அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய தீபாவளிக்கு நம்ம செய்யக்கூடிய பலகாரங்களில் இந்த அதிரசமும் ஒன்று. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதற்கான அளவு நான் கொடுத்துருக்குறேன். ஒரு கிலோ அரிசிக்கு எழுநூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துக்கிட்டு இப்படி அரை டம்ளர் தண்ணீரை அதில் ஊற்றிருங்க. கனமான பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை சீவி போட்டு இப்படி நீங்கள் குறைவான அளவில் தண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கு பாகு வர்றதுக்கு லேட்டாகும். குறைவான தண்ணீர் கொடுக்கும் பொழுது குறிப்பிட்ட நேரத்திலே நமக்கு பாகு கிடச்சிரும். இப்படி நல்லா எல்லாமே கரையட்டுங்க. வெல்லம் நன்கு கரையட்டும். திட்டமான தீ வைங்க, அதிகமும் வேண்டாம் குறைவும் வேண்டாம். அதுக்கப்புறம் ஏலக்காயை பொடி செய்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். அரிசியை இருபது நிமிடம் ஊற வைத்து தண்ணீர் வடிகட்டிட்டு நீங்கள் நிழலில் காய போட்டு அதில் ஈரம் அதிகம் இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் அரைச்சின்னு வந்துடலாம். அதிரசத்துக்குன்னு சொல்லி அரைச்சிருங்க. அந்த மாவில் இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுட்டோம். இப்போ வெல்லம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கரைந்த வெல்லத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. கட்டியாக இருக்கிறது எல்லாமே கரையட்டும். அதன் பிறகு இது பாகு கூட ஆரம்பிச்சிரும். இந்த சூழ்நிலை நமக்கு தெரியும் பாருங்கள், வெல்லமெல்லாம் கரைஞ்சி பாகு ரெடியாக ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நம்ம அதை ஒரு சின்ன தட்டில் தண்ணி வச்சு கொஞ்சமாக இந்த பாகை எடுத்து நம்ம கொடுக்கும் பொழுது, தட்டில் ஊற்றும் பொழுது நமக்கு இரண்டு விரல்களுக்கு இடையே கம்பி பதம் வரணுங்க. கம்பி பதம் வந்தால் மட்டும்தான் நமக்கு அதிரசம் நல்லா வரும். இப்படி எடுத்து சின்ன தட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு போடுங்க. இப்போ போட்டு நம்ம பார்க்கலாம். இதில் கம்பி பதம் வரல, அந்த கம்பி உடையுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணுன்றதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் நல்லா கலக்கி விடலாம். இன்னும் ஒரு மூன்று நான்கு நிமிடங்களில் நமக்கு மீண்டும் ஒரு முறை எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு உடையாமல் வரணும். இப்போ இரண்டு முறையுமே உடஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விடுவோம். இந்த பதம் தாங்க ரொம்ப முக்கியம். இந்த கம்பி பதம் வந்தாலே நமக்கு அதிரசம் நல்லா வந்துடும். இப்போ பார்ப்போங்க. இப்போ கொஞ்சம் எடுத்துருக்குறோம். தட்டிலிருந்து அதை கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே வைத்து பார்க்கும் பொழுது இப்போ உடையாமல் கம்பி வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் உடனே கேஸ்லேருந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இப்படி மாவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு திட்டமான பதத்திற்கு வந்தாச்சு. இதை நீங்கள் ரெண்டு நாள் ஊற வைக்கலாங்க. நல்லா ஊறுனா நல்ல அதிரசம் நமக்கு ரொம்ப நல்லா வந்துடும். இப்போ ஊறிய அதிரசம் பாருங்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இப்படி ஒரு அதிரசம் ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு இந்த கட்டை இருக்குது. நீங்கள் இப்போ பல விதங்களில் வருது, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி சுட்டு எடுக்கக்கூடிய அதிரசம் நமக்கு ரொம்ப சாஃப்டாக வந்துடும். இப்படியே உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான பலகாரங்களை செய்து சந்தோஷப்படுங்க. தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. Thank you for வாட்சிங்.